இப்ப இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுடைய அந்த பகுதியில பாசுவநாதர், மகாவீரருடைய சிற்பங்கள் மேல பொறிக்கப்பட்டிருக்கு. கீழுடைய அந்த அடிப்பகுதியில ஒரு காசி சுனைன்னு சொல்றாங்க. அந்த சுனையில தண்ணி இருக்கு. அதுல இருக்கக்கூடிய சமண தொன்மையான சமண சிற்பங்கள் அழிச்சிட்டு புதிய லிங்கம், சிவன், அதுல மற்ற உருவங்கள் எல்லாம் சமீபத்துல செதுக்கப்பட்ட ஒரு சிற்ப மீதியை பார்த்தாலே தெரியும், சமீபத்துல செதுக்கப்பட்ட ஒரு இது இருக்கு. அது எதுக்கு உருவாக்குனாங்கன்னு சொல்லும்போது, இந்த சுனையில வந்து சிக்கந்தர் தர்கால வந்து தண்ணி எடுப்பாங்க. அது எடுக்கிறதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ ஒரு கோயிலை கட்டி அதை தடுக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்கு அப்படிங்கிறது ரெக்கார்ட் இருக்கு. அந்த கோயிலை புதுசா தான் கட்டுறாங்க. அப்போ கோயில்ல இருந்து தண்ணி எடுக்க முடியாதுல்ல, அப்போ ஒரு கேட் மாதிரி போட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயிலே தவிர அது ஆகம விதிப்படி கட்டலை. அந்த கோயிலோட அமைப்பே தெரியும். ஒரு சிறுகலான ஒரு 10 அடி தான் அகலம் இருக்கும். ஒரு பாதை சந்து மாதிரி போவோம். அந்த படியில கட்டியிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் இப்ப கட்டியிருக்காங்கன்னு தெரியும். அதுக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, எப்பவுமே தல புராணம்னு ஒண்ணு தெரியும். அந்த கோயிலை தன்வயமாக்கும் போது அந்த கோயிலுக்கு ஒரு புராண கதை ஒன்று எழுதுவாங்க. அது மாதிரி இங்க நக்கீரர் காசியில தீர்த்தத்துல நீராடக்கூடிய புண்ணிய பயன் நான் எனக்கு இங்கே கிடைக்கணும், ஏன்னா இங்கே அவர் சிறை வைக்கப்பட்டதா ஒரு இது கதை இருக்கிறதுனால வேணும்னு சொல்லும் போது அந்த இடத்துல அவர் காசி வழிபட்ட இடங்கனால அங்க அந்த காசி சுனை அந்த இடத்துல உருவானதாகவும் அங்க ஒரு கோயிலை கட்டி வழிபாங்கன்னு சொல்லி ஒரு சமீப கதையை கட்டி இதுக்கு ஒரு இந்த தர்காவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க பாக்குறாங்க.